Director Chairman Mister Selvakumar sir, the past President Mister Sampathkumar sir, Doctor Mathiyazhagan sir, then Nehru Memorial College Ramesh sir, இவர்கள் அனைவரையும் நம் பள்ளியின் சார்பாக வருக வருக வரவேற்கிறேன். இந்த மாதிரி ஒரு நிகழ்வுலாம் கிடைக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ நானே போயிட்டு சார், நம்ம இதில் வெள்ளூரில் சார், பாவலம் பாவலம் அங்கே இருக்கு சார். நல்லா அட்வான்ஸ் அட்வான்ஸ் நிகழ்வு நமக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு முதல்ல வந்து இந்த நம்ம பள்ளியின் சார்பாக, அவங்களோட சார்பாக அவங்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணணும். நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் space இதை பேசுது நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சார் எல்லாமே நம்ம ஸ்கூலுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதனால் மீண்டும் ஒரு முறை அவங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன். எல்லாருமே கம்ப்ளீட்டாக பார்த்துக்கணும். பார்த்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஃபர்தராக அதை பற்றி வேறு என்னென்னலாம் நமக்கு வந்து லைப்ரரியில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் நல்லா உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. முதலாக பிரசிடென்ட் சார் ஜோசப் விஜய் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு கௌரி சங்கர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. செல்வகுமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு சம்பத்குமார் சார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ரோட்டரி கிளப் மெம்பர் திரு டாக்டர் மதியழகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. புத்தனாம்பட்டி கல்லூரியில் வந்திருக்கும் ப்ரொஃபசர் ramesh அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
முத்தனாம்பட்டி கல்லூரியில் வந்திருக்கும் ப்ரொஃபசர் ramesh அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்.
பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட்டாக தெரியும். ஸோ அது நேராக பார்த்தீங்கன்னா இங்கே தெரியுது. ஸோ இது வந்து வெள்ளிக்கோள். ஸோ இதெல்லாம் வெறுங்கண்லேயே பார்க்கலாம், மேக்னிடியூட் அதிகம். ஸோ இங்கே நேராக பார்த்தீங்கன்னா இங்கே நிலா தெரியுது. நிலா பக்கத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா வியாழன் கோள். ஸோ இங்கே மேலே இருக்குது, நிலா பக்கத்தில் பிரைட்டாக இருக்கும். ஸோ வியாழன் கோள் இங்கே தெரியுது. ஸோ இதுவே கிழக்கால இங்கே பார்த்தீங்கன்னா இது நேரம் இங்கே இடத்துல செவ்வாய் கோள் தெரியுது. ஸோ கொஞ்சம் ரெட்டிஷாக தெரியும். ஸோ அது காரணம் என்ன, இங்கே வந்து அயன் ஆக்சைடு அதிகமாக இருக்குது. ஸோ மொத்தம் எத்தனை கோள்கள் இருக்குது? எயிட் கோள் இருக்கா? ஸோ இந்த வெள்ளி கோளுக்கு கீழே தான் சனிக்கோள் இருக்குது. அது கொஞ்சம் கிளியராக இல்லை, கை கிளியராக இல்லாதனால சரி பார்க்க முடியல. ஸோ மெர்க்குரின்னா கீழே போயிடுச்சு, பார்க்க முடியாது. ஸோ Uranus கோள் இந்த கோளுக்கு மேலே இது நேராக இருக்கும், அது நம்ம கண்களுக்கு தெரியாது. இந்த இடத்துல நெப்டியூன் இங்கே இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த ஏழு கோளும் நேர்கோடாக இருக்குது. ஸோ நிறைய பேர் நேர்கோட்டில் இருக்குது நேர்கோட்டில் இருக்குன்னு நிறையா சொல்லுவாங்க. நியூஸில் படிச்சிருப்பீங்க, நியூஸ் பேப்பர்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ நான் அதுக்கு ஒரு வீடியோ கூட யூடியூப்பில் போட்டிருக்கேன். ஸோ டீட்டெயிலாக பண்ணால் அந்த என்பி ரமேஷ்னு யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த astonomy சம்மந்தமாக நிறைய வீடியோ இருக்கும். ஸோ நெ நிறைய பேர் டெலஸ்கோப்லேயே பார்த்துட்டு எங்கே ஏழு கோளை காட்டுறீங்க, ஒன்று தான் தெரியுது, மீதிலாம் எங்கேன்னு கேட்பாங்க. ஸோ ஏழு கோடு நேர்கோட்டுனா நேர்னா எல்லாம் ஒன்றா இருக்காது, தள்ளி தள்ளி தான் இருக்கும். அதாவது ஒருங்கிணைவுன்னு சொல்லுவோம். ஸோ சூரியன் சென்டரில் இருக்குது, எட்டு கோள்னு சுற்றிட்டு இருக்கா. ஸோ சுற்றிக்கிட்டு இருக்கும்போது நம்ம பூமி மூணாவது கோளாக இங்கே இருக்கும். ஸோ இங்கேருந்து பார்த்தா என்ன பண்ணலாம், இந்த சைடு பார்த்தா அந்த சைடு உள்ள கோல்லாம் தெரியும், இந்த சைடு பார்த்தா அதெல்லாம் தெரியும். இப்படி நீள்வட்டம் சுற்றும் போது எல்லா கோளும் நீள்வட்டத்தோட ஒரே சைடுக்கு வந்துட்டு என்ன பண்ணோம், அப்போ தான் நான் பார்க்கல எல்லா கோளும் தெரியும். ஸோ அந்த மாதிரி இது நீள்வட்டத்தோட எல்லாம் ஒரு பக்கத்தில் வந்ததுனால தான் இதை நம்ம பார்க்க முடியும். ஸோ பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் இதெல்லாம் பார்க்கலாம். பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி மெர்க்குரி உட்பட இந்த இரவு வானில் பார்க்கலாம். ஒரு ஒரு நேர்கோட்டில் என்னென்னா நீள்வட்டத்தில் வந்துருச்சு. ஸோ இங்கே சூரியன் இருக்குன்னா என்ன அர்த்தம், எல்லா கோளும் சுற்றுதா? ரெண்டு கோள் அந்த சைடு நீள்வட்டத்துலேயும் ரெண்டு கோள் இந்த சைடு நீள்வட்டத்தில் இருந்தால் நான் இங்கேருந்து பூமியிலேருந்து பார்க்கும்போது என்ன இருக்கும், ஒரு சைடில் உள்ளதான் பார்க்கணும், இன்னொரு சைடு பகலில் பார்க்க முடியும். ஸோ இப்போ எல்லாமே நீள்வட்டத்தோட ஒரே பக்கம் வந்ததுனால தான் தெரியுது. நேர்கோடுனா இங்கேருந்து இது வரைக்கும் கிழக்கு சைடு ஃபுல்லாக. ஸோ எல்லா கோள் நேராக வந்திருக்கு. இதே மாதிரி திரும்ப இரண்டு ரெண்டாயிரத்தி நாற்பதில் இன்னும் பதினஞ்சு வருஷம் கழித்து இதே மாதிரி இரவு வானில் எல்லாத்தையும் பார்க்க முடியும். ஸோ இந்த கோளில் நிலாவை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்ததுன்னா நாளைக்கு எங்கே இருக்கும்?
ஒவ்வொரு நாள் நிலா என்ன பண்ணுன்னா பதினோரு டிகிரி நகர்ந்துகிட்டே இருக்கும். ஸோ மொத்தம் முந்நூற்றி அறுபது டிகிரி, முந்நூற்றி அறுபத்தெட்டு அறுபது டிகிரி பார்த்தா இருபத்தெட்டு நாளில் கிடக்கும். ஸோ இல்லைன்னா முப்பது நாள் வச்சிங்க அப்ராக்சிமேட்டாக. அப்போ ஒவ்வொரு நாளும் பதினோரு டிகிரி நகர்ந்துகிட்டே போகும். ஸோ இங்கே இருக்கோம், அடுத்து இங்கே வரோம், ஒவ்வொரு நாளும் அப்படியே நகர்ந்துகிட்டே போய் என்ன பண்ணோம், நம்ம பௌர்ணமி என்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிழக்கு கீழே வந்துடும். ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இன்னும் கீழே போயிடும். ஸோ அதுக்கப்புறம் எட்டு மணிக்கு தான் நல்லா தெரியும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எட்டு ஐம்பது. ஒவ்வொரு நாளும் பார்த்தோம்னா நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் நல்லா லேட்டாக லேட்டாக வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாளைக்கு இதே இடத்துக்கு வர்றதுக்கு இன்றைக்கி ஏழு மணிக்குன்னா நாளைக்கு ஏழு நாற்பத்தஞ்சு அல்லது ஏழு ஐம்பதுக்கு தான் இங்கே நிலா வரும். ஒவ்வொரு நாள் நிலா வர்ற டைமு ஐம்பது நிமிஷம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ இதை நீங்கள் டெய்லியுமே பார்க்கலாம். நீங்கள் உட்காந்து வேணால் நோட் கூட பண்ணுங்க. ஒரு டைம் வச்சுங்க, டெய்லியும் ஒரு எட்டு மணி டைம் வச்சுங்க. இன்றைக்கி எட்டு மணிக்கு நிலா அந்த இடத்துல இருக்குது, நாளைக்கு எந்த இடத்துல இருக்குது. ஸோ இதை நோட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் புள்ளி கூட வச்சுக்கலாம். அந்த இடத்துல வச்சீங்கன்னா வரைஞ்சிக்கிட்டே வந்தீங்கன்னா எட்டு மாதிரி டயக்ராம் வரும். ஸோ இதே மாதிரி சூரியனும் பார்க்கலாம். சூரியனை டெய்லியும் காலையில் ஒரு ஆறரைக்கு எந்திரிச்சு பார்க்குறீங்கன்னு வச்சுங்க. இன்றைக்கி இந்த மரத்து நேரம் இந்த இடத்துல சூரியன் இருக்குது.
ரோட்டரி கிளப்ல இருந்து வந்திருக்க பிரசிடென்ட் சார் அவர்களை இங்க வந்திருக்க விருந்தினர்களை வரவேற்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
Good evening students. மொதல் thanks principal சாருக்கும் ஏஹெச்எம்க்கும் ரொம்ப thanks. Tiruchirappalli Rotary Club of Tiruchirappalli rock சிட்டிங்கிற கிளப்ல வந்திருக்கோம். உங்களுக்கு வந்து இந்த astonomy செஷனை ரெடி பண்ணி கொடுத்தது வந்து ramesh சார், அவரையும் நான் welcome பண்ணுறேன். எல்லாம் ஸ்டார்ட் ஆகிறதுனால என்ஜாய் பண்ணுவார், என்ஜாய் பண்ணாங்க. Thank you.
வந்திருக்கும் விருந்தினர்களை நமது ஹெச்எம் சார் அவர்கள் வரவேற்று பேசுவாங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நல்லா ரொம்ப ஆவலாக இருக்கீங்க. இன்னைக்கு காலையில் கூட எயிட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்கிட்ட கேட்டாங்க, எயிட் இயர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துருக்கீங்களா? ஓகே ஓகே சார், நாங்களும் பார்க்கணும், எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னாங்க. நான் பார்க்க கேட்குறேன், பிரசிடென்ட் சார்ட்ட நான் வந்து கேட்குறேன் அப்படின்னு இந்த மாதிரி காலையில் சொன்னேன் நான். இப்போ மேக்ஸிமம் டென்த்து ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. சரி, ஓகே. இப்போ இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய ரோட்டரி கிளப் பிரசிடென்ட் மிஸ்டர் Joseph Vijay.